DANTV நேயர்களுக்கு வணக்கம். போஸ்ட்ல ஒரு குட்டி ஸ்டோரியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நிறைய கதைகள், அடுத்தடுத்த கடிதங்கள். போஸ்ட்ல ஒரு குட்டி ஸ்டோரின்னு சொல்லும்போது, போஸ்ட் கார்டு அப்படின்னு சொல்லும்போது கடிதம் கடிதமாக எழுதி அனுப்புறாங்க. இருந்தாலும் சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொரு கடிதங்களையும் சில நேரம் பார்க்கும் பொழுது வாழ்க்கை என்பது எவ்வளவு வேதனைகளையும் சுமைகளையும் கொடுக்கிறது அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. இப்படித்தான் வாழ்க்கையா அப்படின்னு நிறைய கேள்விகளும் மனசுல சில நேரம் கேட்குது. அதே நேரத்துல வந்து சில நேரங்கள்ல வந்து எங்களுக்கும் இன்னும் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை கிடைக்காதா அப்படின்னு சிலர் எழுதிய கடிதங்களும் இருக்கத்தான் செய்கிறது. கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கும் அப்படின்ற ரீதியிலும் வந்து பார்க்கலாம். அதனால கண்டிப்பா வந்து வாழ்க்கை உங்களுக்கு புது புது அத்தியாயங்களை எப்பொழுதும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளும் அப்படின்ற விடயத்தை பார்க்கலாம். வாங்க முதலாவது கடிதத்தை பார்க்கலாம். இந்த கடிதத்தை யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய பேர் வந்து ரோஷினி, நான் கொழும்புல இருந்து தான் எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து நிகழ்ச்சி பார்த்துட்டு வரேன், நிறைய விடயங்களை நீங்க பகிர்ந்துக்கிறீங்க, அதனால என்னுடைய கதையை உங்களுக்கு எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ரோஷினி, உங்களுடைய கதை அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு ஒரு நல்ல தோழி வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு என்கிட்ட கேட்டிருக்காங்க. நல்ல தோழி அப்படின்னு சொல்லும் பொழுது நம்பிக்கையா இருக்கணும், பாசமா இருக்கணும், விட்டு கொடுக்கிற தன்மை இருக்கணும், இன்னும் எங்களுடைய வாழ்க்கையில பல விதத்துல உறுதுணையாக ஒத்துழைப்பாகவும் இருக்கணும். இப்படி நிறைய விடயங்கள் சொல்லிட்டு போகலாம் நல்ல ஒரு தோழிக்கும் நல்ல ஒரு தோழனுக்கும். அப்போ எனக்கும் ஒரு நல்ல ஒரு தோழி இருந்தாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய பேரை சொல்ல நான் விரும்பவில்லை. நாங்கள் வந்து இடையில தான் பழகணும். நான் வந்து தொழிலுக்கு போன இடத்துல தான் அவங்க கூட ஒரு பழக்கம் ஏற்பட்டது. நல்ல ஒரு தோழி, பேசுறதுக்கு பழகிறதுக்கு நல்ல ஒரு இதமான ஒரு தோழியாக தான் எனக்கு தெரிஞ்சாங்க. நான் எங்கள் வீட்டிலேருந்து சமைத்து எடுத்து கொண்டு போகும் உணவுகளையே நான் அவங்க கூட கொடுத்து பகிர்ந்துக்குவேன். அவங்க வீட்டில் சமைச்சு கொண்டு வர உணவு எங்கள் கூட பகிர்ந்துக்குவாங்க. அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா என்னையும் கூப்பிடுவாங்க, எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன்னா அவங்களையும் கூப்பிடுவாங்க. இது ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரியே எங்களுடைய உறவு என்பது இருந்தது. எப்பொழுதுமே வந்து எல்லா விதத்துலையுமே எல்லா அவங்க வீட்டில் அவங்களுக்கு என்ன கஷ்டம் கவலை இருந்தாலும் என்கிட்டயே ஷேர் பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்படி இருக்கும் பொழுது அவங்களுடைய ஒரு மகள் வந்து மூத்த மகளுக்கு வந்து கொஞ்சம் கல்வியில் வந்து அதிக ஆர்வம் இருந்ததுனால அவங்களுக்கு வந்து இன்னும் மேல் படிப்பு படிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அது அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பாங்க, அவருக்கு படிப்பில் அதிக ஆர்வம் இருக்குது, அவருக்கு இன்னும் நல்லா படிக்கணும்னு ஆசை இருக்குது, கொஞ்சம் கையில் காசு குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நானும் யோசித்தேன், ஒரு நல்ல தோழி அவங்களுடைய கஷ்டத்துக்கு நம்ம உதவியாக நம்ம இருக்கணும் தானே அப்படின்னு நான் யோசித்தது உண்டு. அப்போ ஏன் நம்ம உதவி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லும்பொழுது என்கிட்டயும் கொஞ்சம் சிறுக சிறுக பணம் சேமித்து வச்சுருந்தேன். அப்போ இந்த பணத்தை வந்து அவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு நானே வந்தேன். அப்போ அவங்களும் வந்து யார்ட்டையாவது கேட்கலாமா, எங்கேயாவது வட்டிக்கு வாங்க முடியுமா, அப்படி இப்படின்னு நிறைய யோசனைகள் வந்து முன்வைக்கும் பொழுது என்கிட்டையும் காசு இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்சுருக்கேன், பெரிய அளவு இல்லை, கொஞ்சம் சேர்த்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லும்பொழுது சரி அப்படின்னு அவங்களே வந்து பணத்தை வந்து வீட்டில் வந்து பெற்றுக்கொண்டாங்க. பெற்றுக்கொள்ளும் பொழுது என்கிட்ட வந்து நான் அவங்க நல்ல ஒரு தோழி இல்லையா, அதனால எதையுமே வந்து கையெழுத்தோ எதுவுமே கேட்காம என்னுடைய தோழிக்கு தானே கொடுத்துருக்கேன் அப்படின்னு சந்தோஷமாக கொடுத்தேன். அந்த காசுல வந்து அவங்களும் தன்னுடைய மகளை வந்து படிக்க அனுப்புறாங்க. ஆனா அவங்க தொடர்ச்சியா அந்த படிப்பை அவங்க படிக்கல. அவங்களுடைய படிப்பு இடைநிறுத்தப்படுகிறது. முதல் இரண்டு மாதங்கள் வந்து அவங்க எனக்கிட்ட வாங்கின தொகையில இருந்து சின்ன தொகை பணத்தை வந்து அவங்க எனக்கு செலுத்தியிருந்தாங்க. இல்லைன்னு சொல்ல முடியாது, செலுத்தியிருந்தாங்க. அதற்கு பிறகு வந்து தன்னுடைய மகள் படிப்பை நிப்பாட்டிட்டாங்க. அவங்களோட தொழில வந்து அவங்களுடைய கணவர் செய்த தொழிலில் வந்து ஏதோ சில பிரச்சனைகள் இருந்ததுனால காசு அவங்களுக்கு சரியாக என்கிட்ட கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. நானும் சரி பரவாயில்ல, அது சரியான பிறகு கொடுத்துருவாங்க அப்படின்னு மாதங்கள் உருண்டோடின, வருடங்கள் உருண்டோடின, ரெண்டு மூன்று வருடங்கள் உருண்டோடிய பிறகு கூட நான் காசு கேட்கல. அப்போ அவங்களும் அந்த காசை பற்றி ஒன்றுமே என்கிட்ட கதைக்கலை, எதையுமே அவங்களும் சொல்லலை. அப்போ ஒரு சந்தர்ப்பத்தில் எனக்கு ஒரு தேவை இருந்ததுனால அவங்ககிட்ட நான் கேட்கும் பொழுது, ஏன் எனக்கு எப்போ நீங்கள் பணம் கொடுத்தீங்க, நான் உங்களுக்கு எப்போ வந்து திருப்பி கொடுத்துருக்கேன் அப்படின்ற ஒரு கேள்வி முன் வச்சாங்க. எனக்கு கொஞ்ச நேரம் அப்படி அதிர்ச்சியாக இருந்தது. என்ன பேசுகிறாங்க அவங்க, அதாவது எதுவுமே என்கிட்ட இருந்து அவங்க வாங்கலை அப்படின்றதுல வந்து ரொம்ப ஆணித்தரமாக அவங்க உறுதியாக இருந்தாங்க. நானும் நிறைய விஷயங்களை சொல்லி பார்த்தேன். பெருசாக நான் சண்டை பிடிக்கல, ஆனால் என்னுடைய வருத்தங்களையும் வேதனைகளையும் பகிர்ந்துக்கிட்டேன். ஆனால் அவங்க அதற்கு நம்பிக்கைக்கு பாத்திரமா இருக்கல. அவங்களுடைய சூழ்நிலை வந்து ரொம்ப மோசமாக இருந்தது. ஆனால் அதை வந்து அவங்க வந்து வெளிப்படுத்தாமல் என்கிட்ட காசே வாங்கலை அப்படின்ற அளவுக்கு அவங்க வந்து அது வந்து எப்படி சொல்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப வேதனையாக இருந்தது அவங்க சொல்லும் பொழுது. அதே நேரத்தில் வந்து நானும் போராடி பார்த்தேன். ஆனால் எனக்கு வந்து நான் கொடுத்த காசு கிடைக்கல. சரி ஏதோ இப்படிதான் போகணும் போல இருக்கு அப்படின்னு நினச்சி அவங்க கிட்ட இருந்து நான் ரொம்பவே ஒதுங்கி ரொம்ப தூரத்துக்கு நான் ஒதுங்கி வந்துட்டேன். இனிமேல் இப்படி ஒருத்தவங்களை பார்க்கக்கூடாது, என்னுடைய வாழ்க்கையை நானே வாழ்ந்துட்டு போவோம். யாரும் வந்து கஷ்டம்னு சொல்லும்போது கொஞ்சம் யோசனையாக இருக்கும், இவங்களுக்கு உதவி செய்யலாமா இல்லாட்டி இவங்களும் இப்படிதான் சொல்லுவாங்களா அப்படின்ற ஒரு மனபயம் எனக்கு ஏற்பட்டு விட்டது. அப்போ யாரை நம்புறது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? நம்பிக்கை பாத்திரமாக யார் இருப்பாங்க அப்படின்னு. அந்த சில விடயங்களை வந்து யாரையாவது நம்ம அதிகமாக நம்பிட்டோம் அப்படின்னா அந்த நம்பிக்கை பாத்திரத்துக்குரியவர் நமக்கு வந்து கஷ்டத்தையும் பிரச்சனையும் கொடுத்துட்டாங்க அப்படின்னா யாரு மேலேயும் வந்து நாங்கள் திருப்பி நம்பிக்கை வைக்கிறது அப்படின்ற ஒரு சின்ன குழப்பம் மனசுல கண்டிப்பாக ஏற்படத்தான் செய்யும். அதே தான் இந்த சகோதரிக்கும் ஏற்பட்டிருக்கு. அதனால யாரும் உங்களை நம்பி எந்த ஒரு விடயத்திலும் உங்களை அதிகமாக நம்பினாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எந்த விதத்திலையும் நம்பிக்கை துரோகம் செய்யாதீங்க அப்படின்ற விடயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒரு குட்டி ஸ்டோரியில சுவாரஸ்யமான பல கடிதங்கள், வாழ்க்கையின் ஒவ்வொரு அர்த்தத்தையும் ஒவ்வொரு அழகையும் சொல்லிய கடிதங்களை பார்த்திருக்கிறோம். இந்த வாழ்க்கையில வந்து பட்டாம்பூச்சி மாதிரி இருக்கிறது எப்படி அப்படின்னு ஒருத்தவங்க கடிதம் எழுதியிருக்காங்க. என்னுடைய வாழ்க்கையில வந்து நான் சின்ன வயதுல இருந்து நிறைய கனவுகளோட வாழ்ந்திருக்கிறேன். எங்க வீட்லயும் சொல்லி சொல்லி கொடுப்பாங்க, நல்லா படிக்கணும், நல்லா வரணும், நல்லா வேலைக்கு போகணும் அப்படிலாம் சொல்லிட்டே இருப்பாங்க. என் வாழ்க்கையில வந்து எப்பொழுதுமே வந்து நான் வந்து ஒரு பெரிய டாக்டர் ஆகணும் அப்படின்னு ஸ்கூல்ல வந்து படிக்கும் பொழுது டீச்சர்ஸ் வந்து உங்களுக்கு என்னவா வர விருப்பம் அப்படின்னு கேட்டால் முதலாவது நான் டாக்டர் சொல்லுவேன். பொதுவாக எல்லாரும் சொல்றது தானே, டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் அதற்கு பிறகு நிறைய வாய்ப்புகள், நிறைய சந்தர்ப்பங்கள் அவங்களுடைய வாழ்க்கை பாதையை மாற்றி அமைச்சிடும். இந்த கடிதம் வந்து நான் கொழும்புல இருந்தா எழுதுறேன்னு சொல்லியிருக்காங்க, பேர் சொல்லலை. அப்போ என்னுடைய கனவு லட்சியம் இதுவாகத்தான் இருந்தது. அப்போ சின்ன வயதுல இருந்தே நான் சொல்லி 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 வந்ததுனால வீட்லேயும் வந்து அவங்க காதுலேயும் வந்து அதே கேட்க ஆரம்பிச்சது. நான் விளையாடுற டாய்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த டாக்டர் யூஸ் பண்ணுற பல பொருட்களை வந்து அப்படி டாய்ஸாக வச்சு நானே வீட்டில் வந்து என்னுடைய பொம்மைக்கு வந்து நானே வந்து டாக்டராக இருந்து அந்த பொம்மையை பேஷண்ட்டாக மாற்றி நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி சந்தோஷமாக இருக்கும் அதெல்லாம் பார்க்கும்போது. அப்போ எங்கள் வீட்லேயும் ஓ இப்போ பெரிய டாக்டர் ஆகிடுவா அப்படின்னு ஒரு கனவு கட் பண்ணியிருக்குது. படிப்பு முடித்தேன், நல்ல ஒரு நிலை வந்தது. டாக்டராக வந்துடணும் அப்படின்ற ஒரே பிடிவாதத்தில் கனவுல வந்து நான் படிக்க ஆரம்பித்தேன். படித்து டாக்டராக ஆகிட்டேன். பெரிய விஷயம், சந்தோஷமாக இருக்குல்ல. நான் டாக்டர் படிக்கும் பொழுது வெளிநாட்டில் போய் தான் படித்தேன். டாக்டராக நான் வரும்பொழுது எங்களுடைய வீட்டில் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, திருமணம் முடிச்சு வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. கொஞ்ச நாள் என்னை வேலை செய்ய விட்டுருக்கலாம், இல்லை பரவாயில்ல திருமணம் முடிச்சுட்டு வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் சரி அப்படின்னு அவங்களும் ஒரு நல்ல ஒரு சிறப்பான வரன் தான் பார்த்தாங்க. அந்த வரன் கூட பார்த்திங்கன்னா அந்த என்னை பெண் பார்க்க வந்தவர் கூட ஒரு டாக்டர் தான். அவர் வந்து இங்கே கிடையாது, வெளிநாட்டில் டாக்டராக இருக்கார். அப்போது சரி டாக்டரை கல்யாணம் முடிச்சுட்டா நாங்களும் வந்து ரெண்டு பேருமே டாக்டர்ஸ் அப்படின்னு சொல்லிக்கலாம், சிறப்பாக வேலைக்கு போகலாம் அப்படின்னு நானும் சந்தோஷமாக ரொம்ப ஆர்வமாக கிளம்பி இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டேன். எங்கள் வீட்டில் ஏற்ற வசதியில் இந்த திருமணத்தை முடிச்சு கொடுத்தாங்க. பட்டாம்பூச்சி மாதிரி சந்தோஷமாக இருந்தது. நிறைய கனவுகளோடு நானும் அவரோட வெளிநாட்டுக்கு பயணமானேன். அங்கே போன பிறகு வந்து அவர் வேலைக்கு போயிடுவார். அப்போது எனக்கு வேலைக்கு போகணும்னு ஆசை இருந்தது. ஆனால் அது ஒரு புது ஊர், உடனடியாக போய் எனக்கு வந்து சரியாக எந்த ஒரு ஹாஸ்பிட்டலையும் ஜாயின் பண்ண முடியா முடியாமல் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பெண் குழந்தை பிறந்தாங்க. சரி அந்த குழந்தை வளர்ந்த பிறகு நான் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு ப்ராக்டிஸ் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கும் பொழுது ஒரு இரண்டு வருடங்கள் கழித்து இன்னொரு ஆண் குழந்தை பிறந்தாங்க. ஆனால் காலங்கள் ஓடிட்டே இருந்தது. இப்போ பத்து வருடங்கள் முடிந்த நிலையில வந்து நான் வந்து எங்கள் இலங்கைக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தது. அப்போது நான் வந்திருந்தேன். வந்திருக்கும் பொழுது உங்கள் கூடயும் இந்த நிகழ்ச்சியினூடாக இந்த எண்ணங்களை பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நான் ஒரு எண்ணம் வந்தது. இன்னும் வந்து நான் டாக்டர் ஆகணும் அப்படின்ற ஒரு கனவு வந்து டாக்டர் படிச்சுட்டேன். ஆனால் இன்னும் எனக்கு வந்து சரியாக வேலைக்கு செல்வதற்கு அந்த காலம் கை கூடவில்லை. என்னுடைய குழந்தைகளை வளர்க்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குது. அது கண்டிப்பாக நான் சிறப்பாக செய்யணும். ஏன்னா அவங்க என்னை நம்பி வந்திருக்காங்க, அதில் அவங்களுக்கு சிறப்பாக நான் செய்யணும். அவங்களும் ஓரளவு நல்ல முயற்சி எடுத்து அவங்களையும் ஒரு நிலைக்கு கொண்டு வந்த பிறகு நான் பயிற்சி பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இப்போ நான் வந்து கொஞ்ச நாள் ஹாலிடேஸில் வந்து இருக்கிறேன். வீட்டில் இருக்கிறதும் அம்மா கூட இருக்கிறதும் ஒரு சந்தோஷம் தானே. அதனால் எப்பொழுதுமே வந்து கனவு காணுங்கள், அந்த கனவை நனவாக்கி கொள்ளுங்கள். நனவாக்கின பிறகு அதற்கான முயற்சி பண்ணுங்க. அப்படி முயற்சி பண்ணாமல் இருந்துட்டோம் அப்படின்னா சில நேரங்களில் வந்து காலம் ஓடிடும். அந்த முயற்சியில் வந்து மனது ஓரளவு பங்களிப்பு செய்யாது. சரி பரவாயில்ல அப்படின்னு கொஞ்சம் மனது ஓய்வெடுக்க பார்க்கும். அந்த நேரத்தில் உங்களுடைய கனவு வந்து அப்படியே அமைதியாயிடும். அதனால் எப்பயுமே முயற்சி பண்ணிகிட்டே இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சகோதரனுடைய கடிதம் வந்த இடத்துல நிகழ்ச்சியை பார்த்துட்டு அந்த கடிதத்தை அவங்க எழுதியிருக்காங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலும் கனவுகள் நிறைய இருக்கும். அந்த கனவுகளை அவர்கள் நனவாக்கி கொள்வது அவர்களுடைய திறமையை பொறுத்து அமைந்திருக்கு. போஸ்ட்ல ஒரு குட்டி ஸ்டோரி. இந்த கடிதமும் கொழும்புல தான் வந்திருக்கு. இது வந்து நாங்கள் இருக்கும் வந்து வீதியில வந்து பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க ஒரு பாட்டியினுடைய கதை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பாட்டி வந்து ரொம்ப நல்லவங்க, பழகிறதுக்கு ரொம்ப இதமானவங்க. அவங்களுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து வயது இப்போ அவங்களுக்கு. எப்போவுமே கோயிலுக்கு போவாங்க, இறைவனை பற்றி தான் அதிகமாக பேசுவாங்க, ரொம்ப சாமி கும்பிடுவாங்க, தன்னுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையோடு இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து சின்ன வயதுலேயே, அதாவது முதல் குழந்தை கிடைத்து ஒரு வருடம் கழித்து ரெண்டாவது குழந்தை கிடைத்து ஆறு மாதத்தில் வந்து அவங்களுடைய கணவர் வந்து ஹார்ட் அட்டாக்னால இறந்துட்டாராம். அதற்கு பிறகு அந்த குழந்தைகளை வளர்க்க வேண்டிய பொறுப்பு, அவருடைய கணவருடைய பிஸ்னஸை பார்க்க வேண்டிய பொறுப்பும் இந்த பாட்டிக்கிட்ட தான் வந்துட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அடிக்கடி என்கிட்ட பேசும் பொழுது சொல்கிற விடயம். அப்போது ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலை. ஏன்னா அவங்க பாட்டி வந்து பெரிய அளவு படித்து உலகம் தெரிஞ்சு வெளியில் போய் பரபரப்பாக இருந்தவங்க கிடையாது. தன்னுடைய கணவனை நம்பி வந்தவங்க அவங்க. அப்போது ஒரு ஒருத்தர் வீட்டில் இல்லை அப்படின்னா அவங்களுடைய மனநிலை சூழ்நிலை எப்படி இருக்கும். ஆனால் தைரியமாக அந்த உலகத்தை அவங்க பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச விதத்தில் அந்த அவங்களுடைய கணவருடைய பிஸ்னஸ் அவங்க செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஒரு சின்ன சில்லறை கடை தான் வச்சுருந்தாங்களாம். ஸோ அதை அவங்க பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய குழந்தைகளை வந்து அவங்களே வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க நல்ல பாடசாலையில் சேர்த்து படிக்க வைக்கிறாங்க. நல்ல பண்புள்ள நல்ல பிள்ளைகளை அவங்கள வளர்க்குறாங்க. அது ஒரு பெரிய சவால் இல்லையா? சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து அவங்க வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. வளர்த்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. மகன் படித்து முடித்த பிறகு வெளிநாட்டுக்கு போகிறாரு. அவருக்கும் ஒரு பெண் பார்த்து திருமணத்தை முடிச்சு வைக்கிறாங்க. பாட்டியே தனியாக இருந்து எல்லாமே செய்திருக்கிறாங்க. இது பெரிய விஷயம்தான். அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய மகளுக்கும் ஒரு நல்ல இடத்துல வரன் பார்த்து திருமணம் முடிச்சு வைக்கிறாங்க. அந்த மகள் வந்து இந்த பாட்டியோடைய தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த மகளுக்கும் ரெண்டு குழந்தைகள் பிறக்கிறது. பாட்டியை தான் பார்க்குறாங்க. எல்லாமே ஒரு சந்தோஷமான ஒரு குடும்பமாக இருந்தாங்க. அதற்கப்புறமும் பாடசாலை நிமித்தமாக இன்னும் தன்னுடைய பிள்ளைகளுக்கான படிப்பு நிமித்தமாக அந்த மகள் வந்து பாட்டியை விட்டு கொஞ்சம் தொலைவான தூரத்துக்கு போயிடுறாங்க. கொழும்புக்குள்ளேயே தான் கொஞ்சம் தூரமான இடத்துக்கு அவங்க வீடு எடுத்து போயிடுறாங்க. ஆனால் பாட்டி வந்து போகலை. இல்லை, என்னால் தனியாக இருக்க முடியும், முடிஞ்ச வரையில நான் இருக்கேன், இறைவன் எனக்கு எவ்வளவு காலம் கொடுத்துருக்காரோ அது வரை நான் தனியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருக்கிறாங்க. அவங்களுடைய தைரியத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். எப்படி தனியாக வீட்டில் இருக்கீங்க, எல்லா வேலையும் நீங்களே செய்றீங்க, இந்த இந்த காலத்துலேயும் நீங்களாம் சமைச்சு சாப்பிட்டு வெளியில் போய் உங்கள் அதாவது கோயிலுக்கு போகிறது தான் அவங்களுடைய அடிக்கடியான வேலையாக இருக்கும். மற்றபடி அவங்க வந்து அதிகமாக வெளியே போக மாட்டாங்க. மகளும் கிழமைக்கு ஒருக்கா வந்து அம்மாவுக்கு தேவையான பொருட்களெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போவாங்க. ஆனாலும் அந்த ஏழு ஆறு நாட்கள் வந்து அவங்களுக்கும் ஒரு கவலையாக இருக்கும். பேரன் பேத்தியை பார்க்கணும்னு ஆசையாக தான் இருக்கும். என்ன தான் செய்ய முடியும் இல்லையா? இன்றைய காலகட்டம் அவ்வளோ வேகமாக நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அதெல்லாம் அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப முக்கியம் தானே அப்படின்னு வேற எனக்கு சொல்லுவாங்க. இருந்தாலும் மனசில் ஓரளவு அவங்களுக்கு வருத்தம் இருக்கத்தான் செய்கிறது. வாரத்தில் ஒரு முறை அவங்களும் வந்து பார்த்துட்டு போவாங்க. இருந்தாலும் அந்த பாட்டி தனியாக தைரியமாக வாழ்கிறத பார்த்தா எனக்கும் ஆச்சரியமாக தான் இருக்குது. எப்பொழுதுமே ஒரு ஒரு மன கட்டுப்பாடோடு தைரியமாக மற்றவர்களுக்கு எந்த விதத்திலையுமே இடைஞ்சல் பண்ணாமல் தன்னுடைய வேலையை சிறப்பாக செய்து வாழ முடியும் அப்படின்ற ஒரு அழகான விடயத்தை சொல்லியிருக்காங்க. சமுதாயத்தில் நல்ல ஒரு பெண்ணாகவும் தன்னுடைய குழந்தைகளை நல்ல ஆரோக்கியமான நல்ல குழந்தைகளாக வளர்த்து கொடுத்துருக்காங்க. அவங்கள பார்க்கும் பொழுது எனக்குமே வந்து ரொம்ப ஒரு தெம்பு இருக்கிறது. கண்டிப்பாக ஒரு பெண்ணாக இருந்து தைரியமாக நல்லபடியாக சமுதாயத்தில் இருக்க முடியும்ன்ற ஒரு எடுத்துக்காட்டை அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் ஒரு சிறப்பான விடயமாக பார்க்கப்படுகிறது கடிதத்தில். மூன்று கடிதங்கள் மூன்று விதமான கருத்துக்களையும் மூன்று விதமான வாழ்க்கை வடிவத்தையும் கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது மாதிரி நீங்க பார்த்த விடயம், உங்களுக்கு தெரிந்த கதைகள், உங்களுடைய கதையாக இருந்தாலும் நீங்க எங்களுக்கு அனுப்பி வைக்கலாம். இருநூற்றி முப்பத்தி ஒன்றின் கீழ் முப்பத்தி இரண்டு பெர்னட் சுவிசா மாவத்தை கொழும்பு ஐந்து DANTV அப்படின்றத குறிப்பிட மறந்துடாதீங்க. மீண்டும் மற்றும் நிகழ்ச்சிகள் அனைவரும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் கவிதா ராம்குமார். நன்றி, வணக்கம்.